நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் வந்து கௌரவ வேடத்திலையும் ஒரு சிறப்பு தோற்றத்திலையும் நடித்த படம்னு பார்த்தீங்கன்னா 19 படம். அவர் வந்து மாறுபட்ட இரட்டை வேடங்களில் நடித்த படம் வந்து 14 படம். 3 வேடத்தில் நடித்த படங்கள் வந்து 3 படம். 9 வேடத்தில் நடித்த படம் ஒரே ஒரே ஒரு படம் தான். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். டைரக்டர் திருலோக் சந்தர் கூட வந்து 20 படம் பண்ணியிருக்காரு. டைரக்டர் பீம்சிங் கூட வந்து 17 படம் பண்ணியிருக்காரு. அதாவது சிவாஜி கணேசன் சார் கூட வந்து அக்காவா நடிச்சவங்க வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து மகளாவும் நடிச்சிருக்காங்க, மாமியாராவும் நடிச்சிருக்காங்க. ஸோ மாமியாரா நடிச்சவங்க வந்து ஹீரோவாகவும் நடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி வந்து அப்பயே வந்து நடிகர் எம்ஜிஆர் சாருக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, சிவாஜி கணேசன் சாருக்கு இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இதுக்கு என்ன காரணம்னா அப்போ வந்து வந்த நடிகர்கள் எல்லாமே நாடக நடிகர்கள். ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த நாடகத்துல இருந்து தான் ஒரு 90% பேர் வந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா அப்போவே வந்து சாதனைகளுக்கு மேல சாதனைகள்ல வந்து நடிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து பெற்றிருக்காங்க. அதை தான் சிவாஜி கணேசன் சாரை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சிவாஜி கணேசன் சார் வந்து வந்து கௌரவ வேடத்துல ஒரு சிறப்பு தோற்றத்திலையும் நடிச்ச படம்னா 19 படம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் கண்ட குடியரசு, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை, தாயே உனக்காக, நட்சத்திரம், உருவங்கள் மாறலாம், சினிமா பைத்தியம், மர்ம வீரன், பசும்பொன், சின்ன மருமகள், தாவணி கனவுகள், ஒன்ஸ் மோர், தேவர் மகன். தேவர் மகன் படத்துல வந்து அவர் வந்து ஒரு சிறப்பு தோற்றம் தான். என் ஆசராசாவே, மன்னவர் சின்னவர், பூ பறிக்க வருகிறோம், படையப்பா, படையப்பாவும் சிறப்பு தோற்றம் தான், ஜல்லிக்கட்டு, புதிய வானம், உங்களுக்கு மர்ம வீரன். இப்படி வருவது 19 படத்துல வந்து ஒரு சிறப்பு தோற்றமாகவும் சரி ஒரு கௌரவ தோற்றமும் சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ல வந்து அவர் நடிச்சிருக்காரு. 9 வேடத்துல நடித்த படம் வந்து நவராத்திரி, அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். மாறுபட்ட இரட்டை வேடத்துல நடிச்ச சிவாஜி கணேசன் சார் நடிச்ச படம்னா ரத்த பாசம், உத்தமபுத்திரன். உத்தமபுத்திரன் வந்து சொல்ல தேவையில்ல. எங்க ஊர் ராசா, கௌரவம், என் மகன், மனிதனும் தெய்வமாகலாம், சந்திப்பு, என்னை போல ஒருவன், புண்ணிய பூமி, விஸ்வரூபம். விஸ்வரூபம்னா இந்த விஸ்வரூபம் இல்ல, பழைய விஸ்வரூபம், வெள்ளை ரோஜா, எங்க ஊர் ராசா, இப்படி வந்து ஒரு 14 படத்தை வந்து சொல்லலாம். அண்ணன் ஒரு கோயில்ன்ற படத்துல வந்து சிவாஜி கணேசன் சாருக்கு வந்து தங்கையாக நடிச்சிருப்பாங்க சுமித்ரா. அதே சுமித்ரா வந்து வீரபாண்டியன் படத்துல வந்து ஜோடியாகவும் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பார் மகளே பார் படத்துல வந்து சிவாஜி கணேசனுக்கு மகளாக நடிச்ச வந்து விஜயகுமாரி வந்து குங்குமம் ராஜராஜன் சோழன்ல வந்து சிவாஜி கணேசன் சாருக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. பச்சை விளக்கு படத்துல வந்து தங்கையாக நடிச்சிருப்பாங்க. அன்பை தேடி படத்துல சிவாஜி கணேசன் சாருக்கு வந்து அக்காவாகவும் நடிச்சிருப்பாங்க. இப்படி மாறுபட்ட வேடங்கள்ல வந்து நடிச்சிருப்பாங்க.
லட்சுமி சிவசந்திரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிரொலி, தங்கைக்காக, அருணோதயம் படத்துல வந்து சிவாஜி கணேசனுக்கு வந்து தங்கையா வந்து லட்சுமி சிவசந்திரன் வந்து நடிச்சிருப்பாங்க. ராஜராஜன் சோழன் படத்துல இவங்க வந்து தங்கையா நடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தியாகம், நெஞ்சங்கள், அப்புறம் வந்து ராஜரிஷி, உனக்காக நான், ஆனந்த கண்ணீர் ஆகிய படத்துல வந்து சிவாஜி கணேசனுக்கு வந்து ஜோடியாகவும் நடிச்சிருப்பாங்க. சிவாஜி கணேசன் சாருக்கு வந்து மகளாக வந்து ஜெயலலிதா வந்து ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. பின்னாடி பல படத்துல வந்து ஜோடியா நடிச்சிருக்காங்க. பாட்டும் பரதமும் படத்துல சிவாஜி கணேசன் சாருக்கு தாயாக ஜெயலலிதா நடிச்சிருக்காங்க. கப்பலோட்டியன் தமிழன் படத்துல வந்து சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக நடிச்ச லட்சுமி சிவசந்திரனோட தாயார் குமாரி ருக்மணி இவங்க வந்து ரோஜாவின் ராஜான்ற படத்துல சிவாஜி கணேசனுக்கு வந்து தாயாகவும், விளையாட்டு பிள்ளைன்ற படத்துல சிவாஜி கணேசன் சாருக்கும் மாமியாராகவும் நடிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசன் சார் வந்து 3 வேடங்கள்ல நடித்த படம்னு பாத்தீங்கன்னா பலே பாண்டியா, தெய்வ மகன், திரிசூலம். இந்த 3 படமும் வந்து சிவாஜி கணேசன் சார் வந்து 3 வேடங்கள்ல நடிச்ச படம்.